ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்திற்கு சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் புதா ஆதித்யா யோகத்தில் உங்களோட ராசிக்கு பத்தாம் பாவத்தில் திக் பலம் பெற்ற சூரியனோடு பதினொன்றாம் அதிபதி சேர்ந்திருக்கக்கூடிய இந்த பலன்கள் எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் காலபுருஷனுக்கு இது எட்டாவது வீடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சந்திரன் நீசமடையக்கூடிய வீடு. விருச்சிகம் அப்படின்னு சொல்லும் போது இங்கே தேள். அப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கடுமையாக இருந்தாலுமே மனதளவில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம் வந்து ஒரு சாஃப்ட், எந்த ஒரு விஷயத்தையுமே நேர்மையாக வந்து அணுகிடுவாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த யார் இருக்காங்க என்ன ஏது இந்த கோவத்தை மறைக்கணும் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம்லாம் விருச்சிகத்துக்கு தெரியவே தெரியாது. மனசில் பட்டதை வெளிப்படையாக, அது பத்து பேர் இருந்தாலும் சரி நூறு பேர் இருந்தாலும் சரி வெளிப்படையாக பேசக்கூடிய நண்பர்கள். அதே போல் சில சமயம் இந்த வெளிப்படையாக பேசுறதுனாலேயே இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கோபக்காரங்க, ரொம்ப அடமெண்ட்டு, ரொம்ப பிடிவாதம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பேரும் வாங்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கெட்ட பேர் வாங்குவாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாமல் பழகிட்டு பிற்காலத்தில் அவங்கள நினச்சி கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இந்த ராசிக்கு அஷ்டமாதிபதி புதன் பகவானாக இருக்கிறனால சிரித்து பேசக்கூடிய நபர்கள்கிட்ட சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்துருவாங்க. அதனால் நிறைய பொருளாதார இழப்பீடுகளையும் சந்திப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விருச்சிகம் சந்திப்பாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோற்றத்தில் ரொம்ப கம்பீரமாக இருந்தாலும் பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த செவ்வாய்க்கே உண்டான பலமான பேச்சு இருந்தாலும் மனதளவில் சந்திரன் இங்கே நீசம் அடைகிறதுனால ரொம்ப தாய்மைக்கும் தாய் அன்புக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் தாயை வந்து அனுசரித்து பார்க்கணும். உங்களோட ராசியோட தொடர்பு இருக்கும் பட்சத்தில், லக்னத்தோட தொடர்பு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக தாய் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி மகனும் மகளுடைய குணமும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா குரு நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புதன் பகவானோட நட்சத்திரம் இருந்தாலும் சரி, சிறப்பான ஒரு யோகமான நட்சத்திரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நட்சத்திரம் தான். அதே போல் அந்த ராசியை பொறுத்தவரை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி இந்த ராசியோட பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. அதே போல் சனீஸ்வர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த போராட்டங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. விருச்சிகத்தை பொறுத்தவரையும் யார் யார் ஏமாற்றக்கூடாது, இவங்களாம் நம்மளை ஏமாற்றுவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க எல்லாருமே நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணுறாங்க. அந்த நம்பிக்கை துரோகத்தால் பொருள் இழப்பீடு சொல்ல முடியாத அளவுக்கு இழப்பீடுகள் ரொம்ப அதிகம். அதே போல் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு சம்மந்தப்படுறதுனால விரும்பினது எல்லாமே நம்மளுடைய கையை விட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒரு சொத்து மேலே ரொம்ப ஆசைப்பட்டா அந்த சொத்தை மட்டும்தான். பிறந்த கால ஜாதகத்தில் இங்கே செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே இந்த கோச்சாரத்தில் ப கவனமாக இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் மேலே ராகு போகிறதுனால நமக்கு எந்த சொத்து விருப்பப்படுதோ, எது வேல்யூ, அதாவது செவ்வாய்ங்கிறது வேல்யூ, அப்போ வேல்யூ அதிகமாக உடைய சொத்து தான் ராகு கை வைப்பார். அப்போ நல்லா பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேலே ராகு போகும்போது நிச்சயமாக அந்த சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய கைவிட்டு போகிறத பார்க்கலாம். அல்லது பிரச்சனைக்குள்ளானதாக போய் மாட்டிக்கிறது நம்ம கண் கூட பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். அதற்கு ஏற்றாற் போல சனி பகவான் ராசிக்கு நாலாம் அதிபதி நாலுலேயே வக்ரம் அடைஞ்சிருக்கிறனால இந்த தொழில்னால வந்து பார்த்திங்கன்னா சொத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சுத் வில்லங்கம் ஏற்படும். அந்த சொத்து வந்து மதிப்பு மிக்க சொத்தாக இருக்கும். இத்தனை வருடங்களாக இது எனக்கு பிடிச்சிருக்கு, நிறைய கஷ்டங்கள் வரும்போது நான் காப்பாற்றிட்டு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு அதை காப்பாற்ற முடியுமா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு நிறைய மன போராட்டங்களை கொடுத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. விருச்சிகம் பொறுத்தவரை ஏமாற்றத்தினாலேயே வந்து அதிகப்படியான ராசிக்கு வந்து ராசியாதிபதி ஆறாம் அதிபதியாகி அவர் வந்து இன்னைக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறனால எதிராளிகளால் வீழக்கூடிய அமைப்பு தான் இந்த ராசியில பொறுத்தவரை இப்போ இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இன்னொருத்தர நான் வந்து ஒரு வேலையும் எல்லா வேலையும் வந்து எனக்கு உண்டானது என்னவோ அதை வந்து பெரிய பேராசைப்படாமல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்தவரை ரொம்ப விவரமா இருப்பாங்க, அவ்வளோ சீக்கிரம் பேராசையில மாட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த ஒன்றரை வருட காலமாக நடந்த கோச்சாரம் எல்லாமே இவங்களுக்கு நல்லதுன்னு நினச்சி பண்ணுறது எல்லாமே கெட்டதாக மாறும். தொழில் சொல்லவே முடியாத அளவுக்கு தொழிலில் கடுமையான மன உளைச்சல்களும் போட்டிகளும் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். எல்லா ராசிக்கும் வந்து போட்டி இருந்தாலும் ராசியாதிபதி பத்தாம் அதிபதி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகங்கள் போட்டியில நிச்சயமா வெல்லுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வெல்லும். எந்த எந்த பிரச்சனையும் இருந்தாலும் இல்லாட்டி இவங்க கடை மட்டும் ஓடுதுங்க, எதுவுமே பாதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல தொழில் ஸ்தானாதிபதி ரொம்ப பலமா இருப்பாருங்க. இன்னைக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்துல இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள், இந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கீங்க. அதே போல அஞ்சாம் இடத்துல ராகு சம்பந்தப்படுறதுனால என்ன விருப்பப்படுதோ அதுல ஒரு செக் பாயிண்ட், நம்ம என்ன பொருள் மேல ஆசைப்படுறோமோ அது வந்து ஒரு செக் பாயிண்ட். அதனால உறவுகள் மத்தியிலும் சரி வேலை மத்தியிலும் சரி நமக்கு அவ்வளோக்கா மன தெம்பு மன தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இருந்தாலும் ராசியாதிபதி நல்லா பலமா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை ராசிக்கு ஏழாம் இடத்த குரு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஏழாம் பார்வையை உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால கொஞ்சம் தைரியம் தெம்பு தன்னம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் ராசியாதிபதி அஷ்டம ஸ்தானத்துக்கு போயிட்டாரு. இன்னைக்கு செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு எட்டுல இருக்கிறனால உங்களோட முடிவுகள் எல்லாமே ரொம்ப தவறாக போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி இந்த புத ஆதித்யா யோகம் சூ சூரியன் திக் பலம் பெற்று புதனோட இணைஞ்சு பதினொன்றாம் அதிபதியோட இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த பலன் எப்படி இருக்க போகுது? முதல் பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானத்துல சூரிய சனி பகவானுடைய பார்வையில இருக்காரு.
இத்தனை நாளாக நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன், பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஏற்றத்தை நான் சந்திக்கவே இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள் பொருளாதாரத்தில் ஒரு பெரிய ஏற்றத்தை நோக்கி போகக்கூடிய காலமாக இருக்குமா? தொழில் தொடங்கலான் இருக்கேன், அந்த தொழிலுக்கு எங்கள் அப்பாவோடைய சப்போர்ட்டு எங்கள் அம்மாவோடைய சப்போர்ட்டெல்லாம் இருக்குது, பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த தொழில்னால நான் சக்ஸஸை ஏற்படுத்துவேனா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே தொழில் ஸ்தானாதிபதி பலமாக இருக்கிறனால நீங்கள் கண்டிப்பாக தொழில் தொடங்குவதற்கு, ஏன்னா உங்களுக்கு எப்போவுமே தொழில் ஸ்தானாதிபதி வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதியோட லக்னத்தோட சந்திரனோட தொடர்பு பெறும்போது எல்லாம் அந்த தொழில் சார்ந்த எண்ணங்கள் அந்த நபர்களாக வந்து தானாக வருகையாக வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க. இந்த மாதிரி ஒன்று இருக்குது பண்ணுங்க, அல்லது வந்து நமக்கு அந்த எண்ணங்கள் தூற்றுவிக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படும். அந்த மாதிரி இன்னைக்கு சனி பகவான் சூரியனை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன தோணும்? நேர்மையாக ஒரு தொழிலை பண்ணணும், அதில் நிர்வாகமாக நம்ம சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், புதனுடைய புதன் வந்து அங்கே சேர்ந்துருக்கக்கூடிய பல திட்டங்கள் போடக்கூடிய நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாமே சக்ஸஸ் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறனால தொழில் சார்ந்த லாபங்கள், நான் வந்து ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அந்த தொழில் நிறைய நஷ்டங்கள் போயிட்டுருக்கு, லாபங்கள் வருது, நஷ்டங்கள் போயிட்டுருக்கு, இருந்தாலும் பெரிய அளவுக்கு எனக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் தொழில் சார்ந்த சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி பத்தில் இருக்கிறனால உங்களுடைய மூத்த சகோதரன் வழியில வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்யறதுக்கு கூப்பிட்றாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு தொழிலை கவனிச்சுட்டு இருக்காங்க, இந்த தொழிலை எக்ஸ்ட்ராவாக சைடில் பார்க்க சொல்கிறாங்க, எனக்கு உண்டான ஷேரை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு சில பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வருது, இதன் சார்ந்த விஷயத்தில் நான் எடுத்துக்கலாமா, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது, ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு ஓரளவுக்கு செக்யூரான லைஃப்பை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து அகலக்கால் வைக்கணுமா அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி இந்த வரக்கூடிய காலங்கள் பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று சூரியனோட இருப்பது இது ஒரு நல்ல ஒரு யோகம். இந்த நேரத்தில் அந்த மாதிரி வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உயரும். கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விலகும். நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல பலம் பெற்றிருக்கிறதுனால முதல் தர யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு இடம் வாங்குவதற்கு பல காலம் பல முயற்சி பண்ணியிருப்பீங்க, சக்ஸஸே ஏற்படுத்தி கொடுக்காது. ஏதாவது ஒரு நேரத்தில் கடைசியில் ஒரு ஃபெயிலியர் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்க்குற இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும், உங்கள் மனைவிக்கு பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை இடம் வந்து பார்த்திங்கன்னா தட்டிகிட்டே போயிட்டே இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கள் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சி பண்ணினாலும் சரி, அல்லது லோன், ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானை பார்க்குறாரு. அப்போ லோன் வாங்கி நான் முயற்சி பண்ணி ஒரு வீடு கட்டலான் இருக்கேன், ஆல்ரெடி எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்கிறோம். அது எவ்வளோ கஷ்டமானதுன்னு ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு தடவும் வந்து எங்களுடைய வீதியில் என்னுடைய பழைய சொந்த வீடு இருக்கும்போது நான் போகும்போது பார்க்கக்கூடிய எங்களுடைய வீடு ரொம்ப மன உறுத்தலாகவும் மன கஷ்டமாகவும் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் எங்களுக்குன்னு ஒரு வீடு அமையுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக ஒரு முதல் தர யோகத்தில் இருக்கிறதுனால வீடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் மேற்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மேற்கொள்ளலாம்.
உறவு பந்தம் பாசம் பலப்படும். அதே போல் உங்களை எட்டி மிதித்த உறவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை வியந்து பார்த்து உங்கள் பின்னாடி வரக்கூடிய காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு போதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.